அன்பார்ந்த உறவுகளே, திருமங்கலம் டு கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை கொல்லத்தில் இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வரை வேலைகள் துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழியில் பல்வேறு இடங்களில் பாலங்களும் பல்வேறு வேலைகளும் வெகுவாக நடந்து கொண்டு வருகிறது. ஆகையினால் இச்சாலையில் செல்லக்கூடிய பயணிகள் மெதுவாக செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து கொல்லம் செல்லக்கூடிய வழியில் வேலைகள் எந்த வேலையும் நடப்பதாக தெரியவில்லை. ஒருவேளை வடக்கில் உள்ள வேலைகளை முடித்துவிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கே ரோடை போடுவார்கள் என்று சாலையை சரி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இச்சாலையில் செல்லக்கூடிய அன்பான உறவுகள் மெதுவாக செல்லவும், வேலை நடப்பதால் மெதுவாக செல்லவும் செய்திற்காக THENGAI CHARAL YouTube channel சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். அன்பார்ந்த உறவுகளே, இந்த பாட்டு மாதிரி ஸ்பீடாக போகலாம், ஆனால் போக முடியாது. இது எங்கே இருக்குன்னா திருமங்கலம் டு கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை ஃபோர் வழி சாலை போட்டுட்ருக்காங்க. இது எங்கே இருந்துன்னா திருமங்கலத்துலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கொல்லம் வரக்கூடிய பாதையில் சரியாக வேலை நடக்கலை. ஆனால் வெகுவாக வேலை நடந்தால் மக்களுக்கு தோதுவாக இருக்கும். அதான் நீங்கள் காட்சியை பார்த்துட்டுங்க. பல்வேறு பாலங்கள் கட்டப்படுகின்றன. அந்த பகுதியில் பல்வேறு பாலங்கள் கட்டப்படுகின்றன. அதனால் அந்த காட்சி அருமையாக இருக்குது. இதான் பார்த்து கொண்டிருக்கீங்க. அப்படியே ஒரு வேலையில் நம்ம என்ன செய்கிறோம்னா, திருமங்கலம் தாண்டின உடனே டெம்பிள் சிட்டின்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் சாப்பிட போகிறோம். சாப்பாடு சைவ சாப்பாடு அங்கே இல்லை. அதனால் என்ன செஞ்சோம்னா நம்ம வந்து வெரைட்டிஸ் ரைஸ் சாப்பிட்டோம். சொல்கிற அளவுக்கு அங்கே டேஸ்ட்டு, அதனால் நம்ம அதை பதிவிட செய்யப்படலை. ஆனால் அங்கே ஒரு டீயை சாப்பிட்டு என்ன செய்கிறோம், அந்த இடங்களில் சுற்றி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு அந்த இடங்களை மட்டும் பார்வையிட்டோம். அழகாக இருந்துச்சு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பல்வேறு இயற்கை கலனைந்த பொருட்கள் அந்த இடத்துல இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து அதிகமாக வந்து குழந்தைகளுக்காக உள்ள அதிகமான விளையாட்டு பொருட்கள், பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்குது. அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அருமையான விஷயங்கள். இந்த இடத்துல போனோம்னா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக ஆக்கலாம். அதாவது அந்த வழியாக வரும்போது ரொம்ப லாங்கு டூர் வரக்கூடிய அன்பான உறவுகள் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் டீயோ சாப்பாடோ, ஆனால் சைவ சாப்பாடு அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த பாருங்க பார்த்துட்டு இருக்குது. இது பல்வேறு வகை உண்டியல். இதை பார்க்குங்க. இது பல்வேறு வகை உண்டியல் இது இருக்குது. இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மரத்திலான உண்டியல் பாருங்க, மரத்தினால உண்டியல் அருமையாக இருக்குது. என்ன ப்ரைஸு? முந்நூற்றி இருபது ரூபா. மரத்திலான உண்டியல் அருமையாக இருக்குது. முந்நூற்றி இருபது ரூபா அது ரேட் சார்ஜ் பண்ணுறாங்க. தேவையுள்ளவர்கள் வாங்கிக்கலாம். இப்படி வந்தோன்னா ஏகப்பட்ட பொம்மைகள், குழந்தைகள் விளையாடுற பொம்மைகள் எல்லாமே குழந்தை குட்டீஸ்களாக தான். குட்டீஸ்களுக்காண்டி அருமையான விளையாட்டு பொருட்கள் அதிகமாக இருக்குது.
இந்த பாருங்க, மரத்து இது வந்து செம்மண் மண்களால் செய்யப்பட்டது. இரநூத்தி இருபது ரூபா. நல்ல இயற்கையான உள்ளது. ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் அந்த மாதிரி பொருட்கள் வெளியே கிடைக்காது. அருமையாக இருக்கு பாருங்க. இது ப்ரைஸ் வந்து அறுபது ரூபா போட்டிருக்காங்க. ப்ரைஸ் அறுபது ரூபா, மண்ணால் செய்யப்பட்டது. நல்லா அருமையாக இருக்குது. அது சப்ஸ்கிரைபர் வரணும்னா இந்த லொக்கேஷனோட கமாண்டில் போடுறேன். அதே மாதிரி பாருங்கள், குட்டி பிள்ளைகளுக்கு விளையாடுறது அருமையாக இருக்குது. இந்த அருமையாக. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க அன்பான உறவுகள் நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சி நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ மக்களுக்கு போயிடுவோம். வாழ்க வளமுடன். தென்கை சேனலுக்காக உங்கள் அன்பு சோரன் கொலம்பஸ் மீரான்.